ஏய் உள்ள படி. ஏய்
ஏறு ஏறு உள்ளவா. உள்ள ஏறுதா மச்சான், ரூட்டை தூர்றா.
ஆடி போன அவனே அவள மயக்கும் தாவனே, ஆடி போன அவனே அவள மயக்கும் தாவனே, கொச்சிடு பதாட்டி குள்ளாடு பொட்ட மோட்டி ஆட்டி வதக்கிறா. முட்டை முட்டை மொழியத்தை காட்டி முன்ன பின்ன காட்டி மல்லிப்பூ வாசனை காட்டி மயக்கிறா.
வாயடி கேடி நீ என்ன ஜோடி வாயில காட்ட அடி போன மணி. உள்ள ஏறுட பேமணி தவறி கீழே விழுந்தா சாவணி. உள்ள ஏறுட பேமணி தவறி கீழே விழுந்தா சாவணி. அம்மா அப்பாண்ட டாட்டாவை காட்டி ஃபுட்பால் அடிக்கிறேன், நீ எத்தனை வாட்டி தவறி விழுந்தனா இருக்காது போட்டி. சொல்றத கேளுடா கண்டக்டர் சொல்றேன்டா, எத்தனை வாட்டி உள்ள ஏறுடா கம்முனாட்டி, ஏறலனா எமனுக்கு உங்களை பிடிக்கும்டா. படியில தொங்கின்னு பாடின்னு வந்தா நாளைக்கு நீ பாடையில தான் போவ. கீழே விழுந்து செத்தா நான் தாண்டா எடுக்கணும் உங்க சாவ. சொல்றத கேள்றா, படிக்கிறது ஸ்கூல்ரா, உள்ள ஏறி வாங்கடா. உள்ள ஏறுடா பேமணி தவறி கீழே விழுந்தா சாவணி.
யோ கண்டக்டர், என்ன அபசகுணமா பாடுறா?
அபசுகுணமா ஆகக்கூடாதுன்னு தானே அபசுகுணமா பாடுறா. அந்த வாய ஏறுங்க உள்ள. ஒன்னாவது படிக்கிற மூஞ்சி மாதிரி பாரு. யோ முடியாதுன்னே பண்ணுவ. ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கெல்லாம் ஃபயர்ல இருக்கோம். கீழே விழுந்தீங்கன்னா டயர்ல தானே இருப்பீங்க. மரியாதை உள்ள ஏறுங்கடா.
ஸ்டாப்பிங் வர வரையும் நாங்க படிக்கிறதா தொம்மா.
டேய் ஏறுங்கடா உள்ள.
போ கண்டக்டர்.
டேய் ஏறுங்கடா உள்ள. டேய்
போ. ஏய் மச்சி, ஏய் செம்ம கலாயில. ஏய் இந்த தடவை அவன் பேச்சு வருவான். யோ கண்டக்டர், என்ன மேல கை வைக்கிறா?
பாடி பார்த்தேன் கேட்கல, பேசி பார்த்தேன் கேட்கல, இஷ்டத்துக்கு ஆடுறீங்க உங்க போக்குல. அதனால தானே லத்தி எடுத்து அடிச்ச உங்க பேக்ல. என்ன டெய்லி காக்கி சட்டை போட்ட கண்டக்டர் தான் நீங்க பாக்குறீங்க. ஆனா உள்ள ஓடுறது அதே காக்கி சட்டை போட்ட போலீஸ் மூளை. இன்னொரு தடவை படியில தொங்குனீங்க, சங்கு கடல்ல இருக்கும், கொம்பு தொண்டையில இருக்கும்.
ஏற மேல.
யாருக்கிட்ட வையா கண்டக்டர் பார்த்தா ஒரு பயம் இருக்கும். Irritating students. என்ன பஸ் போயிருக்குது, நம்ம இங்க நின்னுக்கிறோம். டேய் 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 கண்டக்டர்டா கண்டக்டர்டா டேய் கண்டக்டர்டா டேய் கண்டக்டர்டா டேய் டேய் கண்டக்டர்டா.